எங்க போறது இப்ப?
முப்பத்தாறு மாசம் போடணும்.
இப்ப எங்கடா போறது? எடுக்கிறியா?
மீன் அங்க எவ்வளவு அப்படி இறங்குது தண்ணி.
எலிசத்திர டேம்.
இப்படி போய் இப்படி இறங்குது.
இப்போ எதுக்கு வந்தேன்னா மீன் பிடிக்க போகிறான்லாம் இவனுங்க. மீனில் நாக்கு பூச்சி கோக்கவே தெரியாது, இவனுக்கு மீன் பிடிக்க வந்துக்கிறானுங்க.
ஏய் அந்த வலைய அந்த வலைய போட்டோ டேய், வலை போட்டுக்கிறாங்க பாரு.
ஈவினிங் டைம் வந்தீங்கன்னா ஜாலியாக இருக்கும். வலையெல்லாம் ஒரு மீன் இல்லை. பார்க் மினி பார்க்லாம் கட்டி அழகாக வச்சுருக்காங்க.
ரெண்டு அடிச்சுக்காரா குடிக்கலாம்டா.
முதல்லாம் வருன்றாங்களே, வருமா
சரி பாரு, நாங்கள் டாம் வந்துடுறோம்.
மகேஷா? முதல்ல வந்துச்சுன்னா முதல்ல வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது?
இங்கதான் இது இருந்தது.
டாம் வரல, அடிச்சுட்டேன் டாம்.
அந்த நீர்நாய் இங்க இருந்தது ஒண்ணு.
இதுலையா?
டேட் வரையும் சொல்லு, நான் பார்த்து.
ஆமா
நம்ம வரது நீர்னா இல்லை, எந்த நாயும் வராது.
எத்தனை மணிக்கு வருவா? மீன் உள்ள வச்சுங்க ஒருத்தன் அம்மா மீன் போட்டு பார்த்தா
இதுக்காகடா டேய் அக்கா. தெரியுமே மீன் இருக்காது.
இப்போ என் ஃபோன் தான் கீழே போகுது.
அதே பேர் மண்ணு தெரியுது பாரு, அதே பேர் அதே பேர் மண்ணு தெரியுதா கரையில?
கையிலே அப்படி இல்லைடா. அங்கே போனோம் தோப்படுறா கரையில் ஓட்டு போறா. சரி நான் ஆமாம் போலாம்.
இந்தாண்ட இதாதான் இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப வழுக்குது ஃப்ரெண்ட்ஸ், பயமா இருக்கே லைட்டா, ரொம்ப வழுக்குதே.
எவனுக்கு மண்டை உடைய போகுதுன்னு தெரில. சந்தோஷுக்கு தான் உடையும் தோணுது எனக்கு தெரிஞ்சு. மண்டை உடஞ்சா கூட பரவாயில்ல, ஃபோன் தான் உடைய போகுது தோணுது. மீன்லாம் போகுது. அப்புறம் முடிஞ்சால் மீன் மீன் தான் பிடிக்க போகிறேன் இப்போ. ஐயோ ஐயோ, இப்படி இப்படி வழுக்குது தெரியலையே,
நத்தம் இருந்தா கூட கொத்து போகலாம் இல்லையா? வினேஷ் நத்தம் போடலாம்ல?
தெரில. நம்ம ரெண்டு வீரர்கள் மீன் பிடிக்கிறாங்க அங்கே. தெரியுறாரா ஒருத்தர்
ஏந்து ஓடுறாது எல்லா சந்துலையும் இருக்கு.
மீன் பிடிக்கிறாராங்க கேட்டால்.
போச்சுனே தெரியல போனோம் அதுக்குள்ள. அதை
அவ்வளோ வேகம் போகுது.
பெருசுடா அது.
மீன் பிடிக்கும் வீரர் மீன் பிடிச்சி கொண்டு இருக்கிறார். மீன் மாட்டுதான்னு பார்ப்போம்.
அவன் எங்கடா?
எப்படி ஓடுது பாரு, இப்படி கை விட்டா அப்படி ஓடுது, அப்படி கை விட்டா இப்படி ஓடுது. எதனா புரியுது, என்ன ஒரு போய் ஓடுதுடா.
ஒரு மேட்ச் பிடிச்சிங்களா இல்லையா?
பாக்ஸ் ஒரு பாக்ஸ் நாலு பேர் புக்கு ரெண்டே உண்டு.
அம்மா நாலு பக்கம் நாலு பேர் அந்த மீனை பாரு, அப்படியே போகிறது தெளிவாக தெரியுமா தமிழ் தெரியுதா? நேராக போகுது அப்படியே.
எத்தனை மீன் தான் பிடிச்சிங்க?
ஓடிங்களா?
நத்தையை போட்டு மீன் பிடிச்சிங்களா?
ஓடாத ஓட ஓட மாட்டிருந்தாங்களே பண்ண மாட்டாங்க.
மாட்டாது.
மாட்டுண்டா
அதான்டா சாப்பிட்டுண்டா மயில்.
மாட்டுமா?
அங்கதான் போய் போடணும்.
சரி வா, ட்ரை பண்ணி பார்ப்போம். அதையாச்சும் வந்து பண்ணி பார்ப்போம்.
கல்ல போடு ஓட்டு மாதிரி நவுண்டா.
ஏ அஜய், நத்த இருந்தா நத்த.
அவன் நத்தனா என்னன்னு கேட்பான் அவன்.
நத்த இருந்தா எத்தனடா?
தூண்டிங்கடா.
வாங்கிட்டு தான் இருக்கு, வரேன்.